நண்பர்களுக்கு வணக்கம். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் தான். எண்ணங்களை மேம்படுத்தினால் வெற்றி நிச்சயம். அந்த வகையில் வந்து நம்ம சென்னைக்கு அருகில் தாம்பரம் வாலாஜாபாத் சாலையில் இரண்டு பக்கம், அதாவது ஒரு பக்கம் தேசிய நெடுஞ்சாலை, இன்னொரு பக்கம் மாநில நெடுஞ்சாலை, இந்தியாவின் இண்டஸ்ட்ரியல் ஹப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒ- ஒரகடத்துக்கு மிக அருகில் தான் இருக்கும். எஸ்ஐஎஸ் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட்டு, கோல்டன் கேட் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டில் தான் நம்ம நிற்கிறோம். இது ஒரு ஐம்பத்தி ஐந்து அம்யூனிட்டிஸோட வந்து மிக குறைந்த விலையில் ஒரு நூற்றி முப்பது ஏக்கரில் ஒரு முக மெகா ப்ராஜெக்ட்டு. இதில் இல்லாத வசதிகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள். அதாவது வந்து நீங்கள் ஒரு கிரவுண்டு தான் வாங்கணும், மூணு கிரவுண்டு தான் வாங்கணும், ஆறு கிரவுண்டு தான் வாங்கணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இல்லாமல் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அஹ், சுற்றுச்சூழல், சுகாதாரமான காற்று, நல்ல அஹ், அஹ், தண்ணீர் வசதியுடன் கூடிய அஹ், ஒ- இப்போ ஏற்கனவே வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு வீடுகள் வந்து இங்கே கு- கட்டி குடியிருக்காங்க வாங்கினவங்க. ஆஹ் ஊ- ஊருக்கு நடுவில் ஒரு நல்ல ரம்மியமான சூழலில் உங்களுடைய நிலமும் உங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கான வளமான வாழ்க்கையும் நீங்கள் கொடுக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்களா, கண்டிப்பாக வாங்க வேண்டிய முதலீட்டுக்கும் ஏற்ற ஒரு நல்ல மனைப்பிரிவு தான் இது. வாங்க வாங்க வாங்கலாம் வாங்க. சொத்து சேர்க்க அழைக்கவும் nine seven one zero six five three seven double nine. உங்கள் மனசாட்சியாக களத்தில் விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்ந்திருக்கும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.